பவுலே, நம்மை கர்த்தர் அனுப்பினாரே.
ஆமா பர்னபா, சத்தியமும் ஞானமும் அனைவருக்கும்.
In a world shrouded in darkness, where a new dawn is on the horizon, one assembly will light the way.
Book of Barnabas பற்றி பலரும் கேள்வி கேட்கிறார்கள். இந்த நூலில் இயேசு சிலுவையில் மரணமடையவில்லை என்று எழுதப்பட்டுள்ளது. ஆனால் இது உண்மையா அல்லது பின்னர் வந்த ஒரு ஆல்டர்னேட் வியூவா? Barnabas Gospel பவுலின் சீடரான பர்னபா இந்த நூலை எழுதியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் சரியான ஆவணங்கள் எதுவும் இல்லை. மேலும் வரலாற்றாளர்கள் கூறுவதுபடி இந்த Barnabas Gospel 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. அதற்கு முன்னால் எந்த ஆதாரமும் கிறிஸ்தவ உலகத்தில் இல்லை. 1985ஆம் ஆண்டு துருக்கியில் ஹக்காரி என்ற நகரில் சிரியாக் மொழியில் எழுதப்பட்ட ஒரு நகல் கண்டுபிடிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியானது. பின்னர் 2012ஆம் ஆண்டு துருக்கி அரசு அங்காரா எத்னோகிராபி அருங்காட்சியகத்தில் 52 பக்கங்கள் கொண்ட ஒரு பழமையான நூல் பறிமுதல் செய்யப்பட்டது என்று அறிவித்தது. அது 2000ஆம் ஆண்டு இராணுவ சிறப்பு நடவடிக்கையின் போது சைப்ரஸில் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டது. சில அறிக்கைகள் அந்த நூல் முற்றிலும் பழைய ஏற்பாட்டின் மாதிரியானது எனவும் தெரிவித்தன. ஆனால் முக்கியமான விஷயம் என்னவென்றால், அந்த நூலின் பிரதிகள் பெரும்பாலும் யூரோப்பில் மட்டுமே கிடைக்கின்றன, குறிப்பாக இத்தாலிய மற்றும் ஸ்பானிய மொழிகளில். பழைய கிறிஸ்தவ உலகில் இதற்கான எந்தவித ஆதாரமும் இல்லை. இந்த நூலிலும் குரானிலும் ஒரு கருத்து வருகிறது. அது என்னவென்றால், இயேசு சிலுவையில் அறையப்படவில்லை, அவருக்கு பதிலாக வேறொருவர், குறிப்பாக யூதாஸ் தான் சிலுவையில் அறையப்பட்டார் என்று. History check. ஆனால் ஆரம்ப கால கிறிஸ்தவ எழுத்துக்கள் என்ன சொல்கின்றன? Roman வரலாற்றாசிரியர் டாகிட்டஸ் கிறிஸ்து போண்டியஸ் பிலாட் ஆட்சியில் கொல்லப்பட்டார் என்று சொல்கிறார். யோசெபஸ் என்ற யூத வரலாற்றாசிரியர் இயேசு பைலட் ஆணையினால் தொங்கவிடப்பட்டார் என்று எழுதியிருக்கிறார். பேபிலோனியன் டல்முட்லும் இயேசு was hanged on the eve of Passover என்று வருகிறது. Greek writers Lucian of Samosata கிறிஸ்தவர்கள் ஒரு சிலுவையில் அறையப்பட்ட ஞானியை வணங்குகிறார்கள் என்று கிண்டல் செய்கிறார். மாரா பார் செராபியன் யூதர்களின் ஞானமான் ராஜா கொல்லப்பட்டார், ஆனால் அவருடைய போதனை இன்னும் வாழ்கிறது என்று கூறுகிறார்.
Early Christians, Ignatius of Antioch இயேசு உண்மையிலேயே சிலுவையில் அறையப்பட்டார் என்று எழுதுகிறார். ஜஸ்டின் மார்ட்டியர் ரோம அரசின் பதிவுகளில் கூட இயேசுவின் சிலுவைச் சாவு இருக்கும் என்று சாட்சி கூறுகிறார். டெர்டுலியன் கிறிஸ்து பிலாத்தின் கீழ்ப்படுத்தப்பட்டார் என்று தெளிவாக சொல்கிறார். இஸ்லாமிக் வியூ, இஸ்லாமில் இயேசு நபி ஈசா. அவர் மிகப்பெரிய தீர்க்கதரிசி, ஆனால் தேவன் அல்ல என்று Quran சொல்கிறது. Quran 4:157ல "They did not kill him nor crucify him, it only appeared so." அதாவது சிலுவை சாவு நடந்ததே இல்லை என்று கூறுகிறது. மேலும் ஈசா நபி உயிருடன் எடுத்துக் கொள்ளப்பட்டார். இறுதியில் தஜ்ஜாலை அழிக்க அவர் மீண்டும் வருவார் என்பதும் குர்ஆனில் உள்ளது. முடிவு. எனவே வரலாற்று ஆவணங்கள் இயேசுவின் சிலுவைச் சாவை உறுதியாக சாட்சியமாக காட்டுகின்றன. ஆனால் Barnabas Gospel மற்றும் சில லேட்டர் எழுத்துக்கள் குழப்பத்தை உருவாக்கின. இந்த உருட்டு எதற்காக தெரியுமா? எகிப்து, துருக்கி, ஈரான் போன்ற நாடுகளில் இருக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் குர்திஷ் முஸ்லிம்களுக்கும் ட்ரூஸ் முஸ்லிம்களுக்கும் இவர்கள் அனைவரும் இயேசுவின் போதனைகளை பின்பற்றுகிறவர்கள் என்பதற்காகத்தான். பைபிளில் கூட இயேசு நேர்க்கம்பத்தில் அறையப்பட்டார் என்று தெளிவான சாட்சிகள் உள்ளன. அப்போஸ்தலர் 5:30 ஐ பாருங்கள். யோவான் 3.14 முதல் 16 வரை படித்து பாருங்கள். என்னதான் கனன் மற்றும் கோடெக்ஸ் குழுக்கள் சிலுவை என்று மாற்றியிருந்தாலும் உண்மை எங்கோ ஒரு மூலையில் எப்போதும் இருக்கும். மேலும் ஹைடி சியான் ஈரா பற்றி நன்கு தெரிந்திருந்தால் யாரும் பிற மதங்களை குறை கூற மாட்டார்கள். இயேசு சொன்னது போல, உன் கண்ணிலுள்ள தூணை நீ முதலில் எடு, பிறகு அடுத்தவனின் கண்ணிலுள்ள துரும்பை பாரு. உண்மையை தேடுபவர்களுக்கு எப்போதும் கதவு திறந்தே இருக்கும். அனைத்து மகிமையும் ஒரே சர்வ வல்லவருக்கே உண்டாகட்டும். நன்றி.